அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சரவணன். நான் சென்னையிலிருந்து பேசுகிறேன். முதல்ல ALP ஆசான் pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு ஒரு பாதம் தொட்டு வணங்கி எனது நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ALP குருமார்கள் டீச்சர்ஸ்க்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் எப்படி இந்த ALP கிளாஸில் ஜாயின் பண்ணேன்னா, ஐயாவுடைய வீடியோஸு, ALP குருமார்களுடைய வீடியோஸ் எல்லாம் நான் யூடியூப்பில் பார்ப்பேன். பார்க்கும்பொழுது எனக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்கும். அவங்க பேசுறது எல்லாமே கரெக்டாகவும் அழகாகவும் இருக்கும். அப்போ எனக்கு ஆசை ஏற்பட்டது, நான் ALP கிளாஸில் சேரணும், நானும் ஜோதிடம் படிக்கணுன்ற எண்ணம். அவங்க சொல்லுவாங்க, ஒவ்வொரு வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் வேணும், அவங்களுடைய பலனை வெளியில் இருக்கிறவங்களுக்கு பார்க்கலனாலும் அவங்க வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அந்த மாதிரி நான் ALP கிளாஸில் ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ண ஒவ்வொரு நாளுமே எனக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் ஈஸியாகவும் ALP குருமார்களும் ALP ஆசான் pothuvudaimoorrthy ஐயா அவர்களுடைய ஸ்பீச்சும் எனக்கு ரொம்ப அழகாகவும் புரியும்படியாகவும் இருந்தது. ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு கிளாஸ்லேயும் அழகாக கிரகங்கள்லாம் என்ன, அதனோட காரகத்துவம் என்ன, அது எப்படி நம்மளுக்கு ஆதிபத்தியம் என்ன, இதெல்லாம் நம்மளுக்கு எப்படி நம்மளுக்கு செயல்படுது என்பதை ஜோதிடம் கற்றுக் கொடுக்குறாங்க. ஜோதிடம் மட்டும் இல்லாமல் வாழ்க்கையோட பாடம், நம்ம எதனால் இவ்வளோ கஷ்டப்படுறோம், எதனால் நம்மளுக்கு இந்த பிரச்சனை எதனால் ஏற்படுதுன்றதையும் அழகாகவும் சொல்லி கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டெல்லாம் எனக்கு ரொம்ப இந்த ALP class சேரத்துக்கு முன்னாடி நம்ம ஏன் இந்த மாதிரி பிரச்சனை நடக்குது, நம்ம என்ன பாவம் பண்ணோம், ஏன் இது நடக்குதுன்னு தெரியாமல் இருந்தேன். எத்தனையோ ஜோதிடர்களை பார்த்து எத்தனையோ பரிகாரம் நான் பண்ணேன். ஆனாலே எனக்கு எந்த வித பலனும் எந்த விதமான ஒரு துல்லியமான பலன் எதுவுமே எனக்கு யாருமே இது வரைக்கும் சொன்னதில்லை. ஆனால் இந்த கிளாஸ் மூலிமா பலன்கள் ஒவ்வொன்றும் துல்லியமாகவும் தெளிவாகவும் நம்மளுக்கு அழகாக சொல்லி கொடுக்குறாங்க. அது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. என்னை நான் மாற்றிக்கிறதுக்கும் எனக்கு நான் ஒரு தன்னம்பிக்கை கொடுக்குறதாகவும் இந்த கிளாஸ் எனக்கு இருந்தது. ஜோதிடம் நம்மளாலையும் படிக்க முடியுமான்ற நினைப்பு எனக்கு இருந்தது. ஆனால் அந்த 15 நாள்லேயே ரொம்ப அழகாகவும் அருமையாகவும் சொல்லி கொடுக்குறாங்க. ALPயோட டீச்சர்ஸ் சாந்தி தேவி அம்மாவாக இருக்கட்டும், உமா வெங்கட் மேடமாக இருக்கட்டும், சாந்தகுமார் சாராக இருக்கட்டும், சத்யா சாராக இருக்கட்டும், ஐயா pothuvudaimoorrthy ஐயா அவர்களும் ரொம்ப அழகாகவும் ரொம்ப அருமையாகவும் சொல்லி கொடுக்குறாங்க. வெளியே எவ்வளவோ ஃபீஸ் வாங்குற இந்த காலகட்டத்தில் தனக்கு தெரிஞ்ச அந்த ஜோதிட கலையை எல்லாரும் கற்றுக்கணும் என்ற ஐயாவுடைய தாராள மனசு, ஐயாவுடைய பரந்த மனசால் இப்படி ஒரு நினைப்பு யாருக்குமே வராது. ஆனால் ALP sir ஐயா pothuvudaimoorrthy அவர்களுடைய இந்த உயர்ந்த உள்ளம், எல்லாரையும் ஜோதிடம் கற்றுக்கணும், எல்லாரும் படிக்கணுன்ற எண்ணம் ஐயா அவர்களுக்கு நான் ரொம்ப நன்றியை சொல்லிக்கிறேன்.
என்னாலே இப்போ ஜோதிடம் தெரியுது எனக்கும். நான் எனக்கு உள்ள பிரச்சனை என்னன்றது என்னாலே உணர முடியுது. இப்போ அதுக்கேற்ற மாதிரி நான் என்னை மாற்றிக்கினேன். மாற்றிட்டு இப்போது எனக்கு கொஞ்சம் ஃப்ரீயாகவும் நல்லாவும் இருக்குது. இப்போ எனக்கு மேலும் மேலும் அவருடைய கிளாஸில் தொடர்ந்து படிக்கணும். அவருடைய ஆசீர்வாதம் வேணும். ALP குருமார்களுடைய ஆசீர்வாதமும் ஐயா pothuvudaimoorrthy ஐயாவுடைய ஆசீர்வாதமும் எனக்கு வேணும். இந்த நேரத்தில் நான் கடவுளுக்கும் என் தாய் தந்தையருக்கும் பிரபஞ்சத்துக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னொன்று என்னென்னா, pothuvudaimoorrthy ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப அழகாகவும் ரொம்ப வாழ்க்கைக்கு தேவையான ஒரு அறிவுபூர்வமாக உள்ளது. இதை நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொருவரும் அனைவரும் இந்த ஜோதிடம் கற்றுக்கிட்டு நம்ம நல்லா படிக்கணும். இது நம்மளுக்கு வெளியே இருக்கிறவங்களுக்கு பார்க்குறோமோ இல்லையோ, நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பார்க்கறதுக்கும் நம்மளுக்கு என்ன இப்போ நடக்குது, நம்மளுக்கு என்ன பிரச்சனைன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கும் ஒவ்வொருவரும் இந்த ALP class மூலியமாக படிக்கணுன்றதை நான் கேட்டுக்கொள்கிறேன். கடவுளுக்கும் நான் நன்றி சொல்கிறேன். ஏன்னா இப்படி ஒரு மனுஷரை நம்மளுக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா நம்ம வெளியே இருக்கிற ஜோதிடர்களை எவ்வளவோ பேரை பார்ப்போம். ஆனால் அவங்க யாருமே நம்மளுக்கு இது வரைக்கும் எந்த ஒரு பலனும் தெளிவாக சொன்னது கிடையாது. ஆனால் இதில் என்னென்னா, துல்லியமாக இந்த நேரத்தில் இந்த காலகட்டத்தில் இது நடக்கும்ன்றது ஐயா கணிச்சு வச்சு சொல்கிறது உண்மையாகவும் நம்பகமாகவும் இருக்குது. அது வாழ்க்கையில் நம்மளுக்கு நடந்தும் இருக்கிறது. நான் நிறைய ஜாதகத்தை பார்க்கும்போது நானே அசந்து போய் எப்படி இதெல்லாம் ஐயாவோட முடியுது, உண்மையிலேயே இது அந்த பொதுவுடையார் தான் ஐயாவுடைய ரூபத்தில் நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு இவ்வளோ அழகாகவும் அறிவாகவும் நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்குறாரு என்ற உண்மையை நான் உணர்ந்தேன். அந்த pothuvudaimoorrthy ஐயா அவர்கள் மூலியமாக அந்த மூர்த்தி சாரை நான் பார்க்குறேன். அவருடைய ஆசீர்வாதம் என்றைக்கும் வேணும். ALP குருமார்களுடைய ஆசீர்வாதமும் எனக்கு வேணும். நான் எல்லா கிளாஸ்லையும் சேர்ந்து படித்து ஜோதிடம் கற்றுக்கணும். நன்றி, வணக்கம்.